Guru நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் ஒவ்வொரு முறையும் உங்களை மாதிரி ஒரு அற்புதமான அன்பர்களோடு இறைவனை பற்றிய பதிவுகளை கொடுப்பதில் ஆனந்தம் அடைகின்றேன். இன்னைக்கு எதை பற்றிய பதிவு? அதாவது என்னுடைய குடும்பத்தில் இருக்கும் பலரும் அடியனுடைய தோழிகள் பலரும் ரொம்ப அனுபவித்த ஒரு அற்புதமான பதிவு தான் இன்னைக்கு நான் உங்ககிட்ட சொல்ல போறேன். அது யார் சொன்ன அற்புதமான வழிபாடுனா, கலியுகத்தில் அதுவும் இந்த நூற்றாண்டில் நூறு ஆண்டுகள் வாழ்ந்து நமக்கு பல வழிகளையும் காண்பித்து இன்றும் வரப்பிரசாதியாக இருந்து நம்மை வழிப்படுத்தும் நாங்க குருவாக நினைக்கும் நம்முடைய மகா பெரியவர் காஞ்சி மகான் அவர் சொன்ன ஒரு அழகான வழிபாடுதான் இந்த வழிபாடு. ஏதோ சில சமயத்துல நம்ம ஏதாவது ஒரு காரியம் ஒரு செயல் ஆரம்பிப்போம், என்னன்னே தெரியாது. நம்முடைய தீவினைகளா இருக்கட்டும், நம்ம நேரமா இருக்கட்டும், அதுக்கு என்ன பேர் வேணாலும் நம்ம வச்சுப்போம் இல்லையா? கிரகநிலை தோஷம், ஆஹ் ஏதோ ஒரு பிரச்சனை, யாரோ நமக்கு ஒரு திருஷ்டி வச்சுட்டாங்க, இப்படி எதுவாக நம்முடைய மனம் இருந்தாலும் அந்த காரியத்தில் அந்த ஒரு செயலில் தடை நீங்குவதற்கு என்று நாம் எதை நினைத்து எந்த ஒரு ஆசையோ அல்லது ஒரு நியாயமான கோரிக்கையோ வைத்து ஒரு விஷயத்தை துவங்குகின்றோமோ அது ஜெயமாவதற்கு மகா பெரியவர் சொன்ன ஒரு அழகான பூஜை தான் காமாட்சி விளக்கு பூஜை அப்படின்ற ஒரு பூஜை. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பதினாறு வாரங்கள் செய்ய வேண்டிய எளிமையான பூஜை. ஆஹ் என்னுடைய நண்பர்கள் எல்லாம் இதை பண்ணாங்க. கைமேல் பலன். வேலை வாய்ப்புக்காக என்னுடைய தோழி செய்து இது ஒரு ஆறாவது ஏழாவது வாரம். சத்தியமான விஷயம், அவர்களுக்கு அந்த வேலை அப்படின்றது பாத்தீங்கன்னா கிடைத்து விட்டது. அந்த ஆறு வாரங்களில் அற்புதங்கள் நடந்தன. பதினாறு வாரங்கள் இதற்கான நேரம் காலம். ஏதாவது ஒரு விஷயத்தை சங்கல்பமாக இறைவனிடம், அந்த காமாட்சி காஞ்சியில் அருள் பாலிக்கும் காமாட்சியிடம் வேண்டி இந்த விரதத்தை துவங்க வேண்டும். ரொம்ப எளிமை. ஏன்னா இன்னைக்கு நிறைய பேருக்கு நிறைய வேலைகளுக்கிடையே இதை பண்ணணும் அப்படின்னும் பொழுது நேரம் அப்படின்றது ரொம்ப பெரிய சவால். தினமும் இல்ல, வாரத்துக்கு ஒரே நாள், அது வெள்ளிக்கிழமை. அந்த வெள்ளிக்கிழமை அன்று நாம் என்ன செய்ய வேண்டும்? ஒரு அகல் விளக்கில் இந்த பூஜையை ஆரம்பிக்க வேண்டும். நமக்கு செல்வ வளம் எந்த அளவு வேணாலும் இருக்கலாம். வீட்டுல வெள்ளி விளக்கு இருக்கலாம், ரொம்ப விலை உயர்ந்த குத்து விளக்கு இருக்கலாம். அதெல்லாம் இருந்தாலும் அம்பிகைக்கு எளிமையாக இருக்கக்கூடிய அகல் விளக்கில் தான் இந்த பூஜையை நாம் துவங்க இருக்கின்றோம். முதல் வெள்ளிக்கிழமை, உதாரணத்திற்கு வரும் வெள்ளிக்கிழமையிலிருந்து நான் துவங்குகின்றேன் என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஏதோ ஒரு முக்கியமான விஷயம் ஒரு சங்கல்பம், ஒரு வேண்டுதல், திருமணமோ அல்லது கரி கருத்தரிக்க வேண்டும் அப்படின்ற ஒரு ஆசையோ பதவியோ ஏதோ ஒரு விஷயம், வீடு முடியல, அது மாதிரி ஏதாவது ஒரு வேண்டுதல் நமக்கு அவசியமானதை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். எடுத்து ஒரு வெள்ளிக்கிழமை அன்று காமாட்சியின் திருவுருவ சிலை சிலர் இல்லங்களில் இருக்கும், ஆனா திருவுருவ படம் என்பது ரொம்ப எளிமையாக கிடைக்கக்கூடிய ஒன்று. அப்படி காமாட்சியினுடைய திருவுருவ படத்தை வைத்து அவளுக்காக ஒரு அகல் விளக்கை ஏற்றி, அந்த விளக்குக்கு பேரே பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய அந்த வெள்ளி விளக்கோ அல்லது ஏதாவது ஒரு பொருளில் ஆன அந்த விளக்குக்கு பேரே காமாட்சி விளக்கு தான். அப்ப அந்த விளக்கே காமாட்சி, அவளுக்கு அந்த ஒளி தரும் அகல் விளக்கை இங்க நம்ம ஏத்த போறோம். முதல் வாரம் ஒரு அகல் விளக்கை ஏற்றி நம்மால் இயன்ற ஏதோ ஒரு நைவேத்தியம், கண்டிப்பா ஒரு பாயசமோ ஒரு சர்க்கரை பொங்கலோ பண்ண முடியும். முடியலையா எதுக்குமே கட்டுப்பாடு இல்லை, நம்ம எப்படியும் சாதம் வடிக்க போறோம், அதுல கொஞ்சம் பருப்பு நெய், அதுவும் முடியலையா ஒரு நாலு கல்கண்டு இல்லையா, ரெண்டு உலர்ந்த திராட்சை, இப்படி எது முடியுமோ அப்படி எளிமையான நைவேத்தியம் வைத்து ஒரு மலர், இத்தனை மலர், செவ்வரளி தான் வைக்கணும், செம்பருத்தி தான் வைக்கணும், எதுவுமே அங்கேயும் கட்டுப்பாடு இல்லை. நமக்கு என்ன மலர் கிடைக்குதோ, மல்லியோ முல்லையோ ரோஜாவோ, அதை அம்பாளுக்கு வைத்து அழகா குங்குமத்தால காமாட்சி அம்மன் விருத்தம்னே ஒரு பாடல் உண்டு. அழகான காஞ்சியில் உறைந்திடும் காமாட்சியேன்ற மாதிரி வரும் அந்த பாடல். அல்லது மங்கள ரூபிணி மதியனி சூலினி மன்மத பாணியலேன்னு துவங்கும் பாடல் துக்க நிவாரணி காமாட்சி அப்படின்னு முடியும் அந்த பாடல். இப்படி ஏதாவது ஒரு பாடல், ஏன்னா முதல் தடவை விருத்தம்னு வரும்பொழுது அந்த வார்த்தைகள் கொஞ்சம் கடினமா இருக்கும், அதனால இரண்டு மூன்று தடவை கேட்டு பழகி கொள்ளுங்கள். ராகம்லாம் ரொம்ப அழகா இருக்கும். இல்லம்மா அது கொஞ்சம் கடினமா இருக்குன்னா மங்கள ரூபிணி, இப்படி அவளுக்குன்னு வாய் விட்டு பாடுங்கள். நம்ம குழந்தை பாடுறது நமக்கு ஆனந்தமா இருக்கும். ஸ்ருதி சரியா இல்லையே, குழந்தை இன்னும் நல்லா பாடலாமே அப்படிலாம் சொல்ல மாட்டோம். அது மாதிரி நாம் பக்தியோடு அன்போடு அம்மா அப்படின்னு காமாட்சியை அழைத்து பாடினால் அவள் ரொம்ப ஆனந்தம் அடைவாள். அதனால முதல் வெள்ளிக்கிழமை என்ன பண்ண போறோம், கிடைக்கும் மலர், முடிந்த நைவேத்தியம் அல்லது ரெண்டு வாழைப்பழம், ஏதோ ஒரு பழம், அதை நைவேத்தியமாக கொண்டு அம்பாளுக்கு ஒரு அகல் விளக்கு ஏற்றி குங்கும அர்ச்சனையில் காமாட்சி அம்மன் விருத்தமோ காமாட்சி அம்மனுடைய இந்த மங்கள ரூபிணி என தொடங்கும் துக்க நிவாரணி காமாட்சின்ற இந்த பாடலையும் மனமுருக பிரார்த்தித்து குங்குமத்தாலோ பூக்களாலோ அர்ச்சனை செய்து அவளிடம், அம்மா நான் இந்த ஒரு வேண்டுதலுக்காகத்தான் வந்திருக்கின்றேன், எந்த தோஷங்கள் இருந்தாலும் சர்வ வல்லமை படைத்த உன்னால் நினைத்தால் அப்படி நொடி பொழுதில் மாற்றி விட முடியும். அம்மா எனக்கு உன்னையன்றி யாரும் இல்லை என்று அவளிடம் சரணாகதி அடைந்து அந்த விரதத்தை துவங்க வேண்டும். அடுத்த வெள்ளிக்கிழமை இரண்டாவது வாரம் இதே போல அம்பாளுடைய திருவுருவ சிலையோ படமோ பூக்கள் என்ன முடியுமோ அந்த நைவேத்தியம் செய்து நம்ம இதே மாதிரி குங்கும அர்ச்சனை. ஆனா இந்த வாரம் என்ன பண்ணணும்னா இரண்டு அகல் ஏற்றி வைக்க வேண்டும். மூன்றாவது வெள்ளிக்கிழமை மூன்று அகல் வைத்து வழிபாடு. அழகா ஒரு தட்டுல மூன்று அகல். நான்காவது வெள்ளிக்கிழமை நான்கு அகல் வழிபாடு. இப்படியே வாரம் ஒரு முறை அந்த வெள்ளிக்கிழமை அன்று ஒவ்வொரு அகலாக நாம் ஏற்றம் கொடுத்துட்டே போனோம். இப்படி பதினாறாவது வெள்ளிக்கிழமை அன்று இது பாத்தீங்கன்னா தோராயமா ஒரு மூணு மாசம் இல்லையா, மூணு மாசத்துக்கும் கொஞ்சம் கூட இல்ல ஓரளவு மூணு மாசம். இந்த மூன்று மாதங்கள் ஏறக்குறைய காமாட்சிக்காக எல்லா வெள்ளிக்கிழமையும் நாம் இப்படி பூஜை செய்ய வேண்டும். அப்ப அந்த பதினாறாவது வாரம் பாத்தீங்கன்னா பதினாறு அகல் விளக்கு ஏற்றி அந்த பூஜையை நம்ம நிறைவு பண்ணுவோம். அன்னைக்கு கொஞ்சம் பிரசாதம் செய்து முடிந்தால் ஒரு நான்கு ஐந்து பேரை வீட்டுக்கு அழைத்து தாம்பூலம் கொடுத்து, இல்ல குழந்தைகள் இருந்தா அவர்களுக்கு நாம் ஏதாவது பிரசாதம் செஞ்சு கொடுக்கலாம். முக்கியமா மருதாணி என்பது பாத்தீங்கன்னா ரொம்பவே மங்களமான விஷயம். அதனால பதினாறாவது வாரம் இந்த பூஜையானது, இந்த விரத முறையானது நிறைவு செய்யும் பொழுது மருதாணி எல்லாம் குழந்தைக்கு கூப்பிட்டு அந்த குழந்தையே ஒரு பாலா அந்த காமாட்சியாக பாவித்து அந்த குழந்தைகளுக்கெல்லாம் மரியாதை பண்ற விதமா அழகா மருதாணி வச்சு அந்த குழந்தைகளுக்கு மஞ்சள் ஆஹ் சந்தனம் இதெல்லாம் பூசி பொட்டு வைத்து அந்த குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு தின்பண்டம் அல்லது புஸ்தகமோ எழுத்தாணி பேனாவோ வாங்கி கொடுக்கலாம். அழகா ஒரு மூணு நாலு பேருக்கு கூப்பிட்டு நம்மால் இயன்ற என்ன பிரசாதம் அம்பாளுக்கு நைவேத்தியம் பண்றோமோ அதை அவர்களுக்கும் கொடுத்து அவர்களுக்கு தாம்பூலம் கொடுத்து பதினாறு அகல் விளக்கு ஏறியும் போது அவ்வளவு அழகா இருக்கும். அன்னைக்கு காமாட்சிக்கு சிறப்பா மலர் நைவேத்தியம் பாடல் இதெல்லாம் செஞ்சு பதினாறு அகல் அப்படியே ஜோதிமயமா அம்பாளை வச்சு அந்த பதினாறு வார வெள்ளிக்கிழமை காமாட்சி பூஜையை நிறைவு செய்ய வேண்டும். அப்படி நிறைவு செய்வதற்கு அந்த பதினாறு வார கால அவகாசத்திற்குள் என்ன வேண்டுதலுக்காக நாம் துவங்கினோமோ கண்டிப்பா அது நிறைவேறும். எப்படிமா இப்படி ஆணித்தரமா சொல்றீங்க அப்படின்னா, குரு வாக்கு பொய்க்காது. குரு சொல்வதை கண்மூடித்தனமாக கேட்க வேண்டும். ஏன்னா குரு அருள் இருந்தால் திருவருள் இருக்கும். நம்ம Guru சேனல்ல தான் பேசுறோம். அதனால பரிபூரணமா குரு அருள் இருந்தால் இறைவனுடைய அருள் என்பது நமக்கு கை கூடும். இத கேள்விப்பட்டேன் அடியேன். என்னுடைய ரொம்ப நெருக்கமா இருக்கிறவங்க, முன்பு சொன்னது போல தெரிந்தவர்கள் ஆரம்பித்தார்கள். அதுல ரெண்டு பேர் எதை நினைத்து ஆரம்பித்தார்களோ அதுல ஒருத்தர் ஆறாவது வாரம், இன்னொருத்தர் ஒரு எட்டாவது ஒன்பதாவது வாரம். இருவருக்கும் சத்தியம், அவர்கள் எதை நினைத்து ஆரம்பித்தார்களோ அது நிறைவேறியது. அதனால இப்படி கைமேல் பலனடிக்கும் ஒரு அற்புதமான வழிபாட்டினை மகா பெரியவர், அந்த காஞ்சியில் வாழ்ந்தவர், காஞ்சி காமாட்சியினுடைய அருளை பெற வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்பதை குறிப்பிட்டுள்ளார். அதனால இதற்கு தேவை அம்பாள் மீது அளவு கடந்த அன்பு. அம்மா தாயேன்னு அவளை கூப்பிடணும். காஞ்சி மகா பெரியவர் மீது அளவு கடந்த நம்பிக்கை, இது இரண்டு போதும். நம்பிக்கையும் அன்பும் நமக்கு எல்லாவற்றையும் கை கூடும், கை கூட்டி கொடுக்கும். அந்த வரப்பிரசாதியா இருக்கக்கூடிய அம்பாள். ஏன்னா உலகத்துல வேற யார்கிட்டையும் நம்ம கையேந்த கூடாதுன்னு நினைப்போம். ஆனா காமாட்சி கிட்ட பிக்ஷாந்தேகி என்று அவளிடம் மட்டும் நாம் கையேந்தலாம். அவளிடம் கையேந்தினோம் என்றால் வேற யார்கிட்டையுமே கையேந்த வைக்க மாட்டா அந்த காமாட்சி. அப்படிப்பட்ட இந்த பாரதத்துல ஏழு புண்ணிய நகரம்னு சொல்றோம். அதுல ஒரே புண்ணிய நகரம் தான் தெற்கிந்தியால இருக்கு. மத்த ஆறு புண்ணிய நகரங்கள் காசி, அயோத்தி, துவாரகா, மதுரான் எல்லாமே வடக்கு. அப்படி ஆறு புண்ணிய நகரங்கள் அங்கே என்றால் நகரத்திற்கு ஒன்று புண்ணிய நகரம் இந்த காஞ்சின்னு சொல்லிட்டு அந்த ஒரு நகரம் இந்த தெற்கிந்தியாவே தூக்கி நிற்குது. இன்னும் சொல்ல போனா காஞ்சிய வழிபாடு பண்ணிட்டா காஞ்சியை வழிபாடு செய்த புண்ணியமும் கிடைக்கும். அந்த ரெண்டாவது எழுத்து இருக்கு இல்லையா, காக்கு அப்புறம் அந்த இன்ச், அதை எடுத்து பாருங்க, காஞ்சி காசியா மாறிடும். அதனால காசிய வழிபாடு செஞ்ச புண்ணியமும் நமக்கு கிடைக்கும். அதனால யாருக்காவது பொருள் ரீதியாகவோ உடல் நலன் ரீதியாகவோ காசிக்கு போலனா கவலைப்படாதீங்க, காஞ்சியை வழிபாட்டு உரிய ஒரு புண்ணிய தலம். அதனால அங்கு வந்து இறைவனை வணங்கி காஞ்சி வழிபாடு செய்த புண்ணியமும் காசி விசாலாட்சி உடனாய விஸ்வநாதர் அன்னபூரணியை வழிபாடு செய்த புண்ணியமும் பெற்றுக்கொள்ளுங்கள் என்று சொன்னவரும் அந்த காஞ்சி மகான். அதனால குரு சொன்ன ஒரு வழி, கண்மூடித்தனமா குருவை நம்பிவிட்டோம் என்றால் அதுல எதுவுமே இருக்காது, கண்டிப்பாக வெற்றி தான். அப்படி மகா பெரியவர் சொன்ன அந்த பதினாறு வார அகல் விளக்கு காமாட்சி பூஜையை செய்து பலரும் அடியேனுக்கு தெரிந்தே நலன் பெறுகிறார்கள். அதை சொல்லணும்னு ஆசை. கண்டிப்பா இந்த அளவு ரெண்டு மூணு பேர் பண்றாங்கன்னு சொல்லும் பொழுது இதெல்லாம் ஒரு சத்தியமான பூஜை. ஏன்னா அவர்கள் கைமேல் பலனை கண்டிருக்கின்றார்கள். அதனால நம்முடைய அன்பர்களுக்கு ஏதாவது ஒரு தேவையோ அல்லது ஏதோ ஒரு நோக்கமோ இருந்தால் இந்த காமாட்சியினுடைய பூஜையை அவள் மேல் பக்தி கொண்டு, நம்முடைய குருவின் மேல் நம்பிக்கை கொண்டு சர்வம் இந்த காமாட்சிக்கு அர்ப்பணம், குருவிற் சரணாகதி அப்படின்னு துவங்கினோம் என்றால் இந்த காமாட்சி பதினாறு வாரத்து அகல் விளக்கு பூஜை நமக்கும் நன்மைகளை கொடுக்கும். அதனால இந்த ஒரு விரதம் ரொம்ப எளிமையாவும் இருக்கு, நேரமும் பெருசா இல்லை. அதனால இந்த எளிமையான வழிபாடு உங்களுக்கு என்னென்ன வரமோ என்னென்ன ஆசையோ நியாயமான ஆசைகளை கண்டிப்பாக இந்த புத்தாண்டின் போது துவங்கும் இந்த ஒரு வழிபாடு நன்மைகளை கொடுக்கும். பெண்கள் யாருக்காவது அந்த சமயத்துல மாத விளக்கு என்றால் அந்த ஒரு வாரத்தினை தவிர்த்து அடுத்த வாரம், அப்ப பதினாறு அப்படின்றது ஏதாவது ஒரு வாரம் நம்மால் வீட்டு விளக்கு என்றால் அது பதினேழாவது வாரமா இருக்கும். ஏன்னா ஒரு வெள்ளிக்கிழமை நம்மளால பூஜை பண்ணிருக்க முடியாது. அதனால் அப்படி அவர்கள் அந்த பதினாறு வாரங்கள் என்பதை இடைவிடாமல் செய்ய வேண்டும். இப்படி இயற்கை சார்ந்த விஷயங்கள் என்றால் இன்னும் ஒரு வாரம் தள்ளி போகும். அதனால நம்பிக்கையோடு பூஜை செய்து சகல வரங்களையும் நம்முடைய குரு அருளோடு காமாட்சியிடம் பெறுவோம். நன்றி, வணக்கம்.